Cuddalore மாவட்டம் நெய்வேலியை அடுத்த வடக்குத்து ஊராட்சியில் தனிநபர் வீட்டிற்காக சாலையில் பள்ளம் தோண்டி புதிய பைப்லைன் போட முயற்சித்த திமுக ஊராட்சி மன்ற துணைத் தலைவரை பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வடக்குத்து ஊராட்சிக்குட்பட்ட அசோக் நகர் விரிவாக்கம் பகுதியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து முறையாக ஊராட்சி நிர்வாகம் குடிநீர் விநியோகம் செய்யாததால் குடிநீருக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் நாள்தோறும் தண்ணீர் லாரியில் அறுநூறு ரூபாய் பணம் கொடுத்து தண்ணீர் வாங்கும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். தண்ணீர் தருவது அதே ஊராட்சி மன்ற துணைத் தலைவரும் திமுகவை சேர்ந்த சடையப்பன் தான் என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட சடையப்பன் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் புதிதாக பைப்லைன் அமைப்பதற்காக பள்ளம் பறிப்பதை எதிர்த்து மக்கள் முற்றுகையிட்டனர்.
செஞ்சா ரெண்டு மாசம் எங்களுக்கு கரண்ட் வராது. டெய்லியுமே இங்க டெய்லி கரண்ட் இருக்கதே இல்லை. எங்களுக்கு தண்ணி டெய்லி விடுறதும் இல்லை. இதோ பாருங்க, ரெண்டு நேற்று இறச்ச போரும் இன்னைக்கு இறக்கலைங்க, தண்ணி கிடையாது. இன்னும் இன்னைக்கு அடுத்த நகரில் தான் போய் தண்ணி எடுக்க போறேன். பத்து வீட்டுக்கு தண்ணி வருது, பின்னாடி இருக்க முப்பது வீட்டுக்கு தண்ணி கிடையாது. அதுக்கே இவங்க பாயிண்ட் உருவாக்கி தரல. இதை சரி பண்ணாத இவங்க அடுத்த நகர்ல இருக்க என் ஒரு வீட்டுக்கு எதுக்கு பாயிண்ட் எடுக்கிறாருன்றதான் எங்களுக்கு ஒரு பிரச்சனை. தனியா ஒரு நகர் போடுறாரு பாரு சார், அவர் பேர் துணைத் தலைவர் சார், சடையப்பன் பேர் சொல்றாங்க, பேரு சரியா தெரியல. அவர் தனியா நகர் போடுறாருங்க. அவருக்கு அ- அங்கேருந்து தண்ணி ஒரு வீடு தண்ணி வரலன்றதுக்காக நான் இருக்கிறேன். அதுவும் பொதுமக்கள் சார்பு தானே, அவங்களுக்கு தண்ணி தண்ணி தர்றது இல்லைன்னு எங்களையே கேட்கறாரு. நாங்க என்ன கேட்கறோம், நாங்க எவ்வளவு வருஷமா பத்து வருஷமா வீடு கட்டியிருக்கேன், எனக்கு தண்ணி தர செய், அப்புறம் அவங்களுக்கு செய். நான் இரு எத்தனை வருஷமா நான் தண்ணி வரி வைக்கிறேன், வீட்டு வரி வைக்கிறேன், எனக்கே தண்ணி வரலையே, நீ புது ஆளுகளுக்கு ஏன் செய்யணும்? பழைய நகர்காரன் நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்கேன், எனக்கு சரி பண்ணி கொடுத்துட்டு அங்க போங்கன்னு சொன்னோம்.
எங்களுக்கும் தனியாக தண்ணி பைப்பு வேணும்னு நாங்களும் கேட்குறோம். தண்ணி சரியாக வரல. பத்து நாளைக்கு ஒரு முறை விடுறாங்க. நாங்களாம் வண்டிங்களில் வாங்கி டேங்குங்களை வாங்கி ஊற்றிட்டு இருக்கோம்.
ரோடு கிடையாது, ரைட்டு கிடையாதுன்னு சொல்லுவேன்.
ரோடு கிடையாது, லைட்டு எரியல, ஸ்ட்ரீட்டில் வராத தண்ணிக்கு வரி கட்டிட்டு உக்காந்துருக்கோம். நாங்கள் நாங்கள்
சடையப்பன் பேரை மென்ஷன்
ம் இன்னி இன்னி என்ன நடக்குது, என்ன பிரச்சனை நடக்குது சொல்லுங்கள்.
என்ன செய்யணும்? இருபது நாளைக்கு இங்கே ஒரு வீட்டுக்காக இவ்வளோ ஒன்றரை கிலோமீட்டர் பைப் போட்டிருக்காங்க.
ஒன்றரை ஒன்றரை கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டருக்கு
அப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கு வரல தண்ணி.
இருக்கிற பின்னாடி இருபது வீடுகளுக்கே தண்ணி வராதுங்க.
நாங்கள் என்ன செய்யணும்? எங்களுக்கு தனித்தனியாக பைப் போட்டு தருவீங்களா வீட்டுக்கு?
ம்.
முதலமைச்சர்கிட்ட சொல்ல சொல்லு.
அவங்களுக்கு ஒரு வீட்டுக்கு போடுறீங்களா, எங்களுக்கு தனியாக போடுங்க.
நீங்க நல்லா பெரிய அம்மா ஒவ்வொருத்தரும் பேசுங்க.
ம்.
நியாயம் தானே நான் கேட்குறது?
மீறி கேட்டால் ஆளை வச்சு மிரட்டுறாங்க.
செய்யுங்க.
ம்.
நான் இதை கேட்க போனால் வேலை செய்யறதுக்கு ஆள் வச்சு எங்களை நாலு பேர் வச்சு மிரட்டுறாங்க. நீங்களாம் இங்கே இருந்துருவீங்களான்னு கேட்குறாங்க. இருக்கிறது இல்லாத போகிறதுக்கா நாங்கள்லாம் வீடு கட்டியிருக்கோம் இங்கே.